குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம் அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள். இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நம்ம எதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தோமோ அதெல்லாம் அப்படியே எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதெல்லாம் நடக்காது முடியாது அப்படின்னு நினச்சிருந்தோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம் இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்ட்டு, ஆனால் நடந்துடும். இதை கண்டிப்பாக நம்ம பண்ணிடுவோம்னு கான்ஃபிடண்ட்டாக இருப்போம், ஆனால் அதை நடத்த விடாது இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள். அப்படி என்ன மாற்றங்களை செய்ய போது, என்னென்ன விஷயங்களில் இந்த பாதிப்புகள் இருக்க போது அல்லது நன்மைகள் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் கடகராசி கடக லக்னமாக இருந்தால் அந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். ஒன்று கடகராசியாக இருக்கலாம் அல்லது கடக லக்னமாக இருக்கலாம். வீடு மாற்றம், இடமாற்றம், ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறது, ஒரு காலி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறது. ஸோ அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கோடிக்கணக்கில் கையில் காசு வச்சுருக்கவங்க கூட ஒரு வாகனமோ வீடோ தனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்க முடியல அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையான விஷயம். நிறைய நபர்களுக்கு அந்த மாதிரி ஆகுது, நிறைய நிறைய நபர்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. வீடு வாங்கவே முடியல, நிலம் வாங்கவே என்ன முயற்சி எடுத்து நடக்கலை. இது வீடு நிலத்துக்கு இல்லை, எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் முயற்சி எடுத்தோம் கிடைக்கல நடக்கலை அப்படின்னா இப்போ இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் சொன்ன இந்த ஜூலை இருபத்தெட்டுலேருந்து செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் என்ன முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆனால் அந்த முயற்சி அப்படிங்கிறது அதுக்குண்டான தூண்டுகோல் அப்படிங்கிறது கூட யாராவது இருந்து உங்களை தூண்டி விடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் அந்த முயற்சி அப்படிங்கிறத செய்யறதுக்கு பலவிதமான தடைகள் வரும், பலவிதமான தடைகள் வரும். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனால் அத்தனையும் தாண்டி நம்ம செஞ்சிருவோம். அதுதான் இங்கே நான் ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடியது. உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும் உறுதியா. ஏன்னா கடகராசி கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் ரொம்ப கரடு முரடானது. உடைந்த கண்ணாடி சில்லுகளும் முள்ளுகளும் நிறைந்த பாதை அது. ரொம்ப கஷ்டம். அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்தது. மூன்றாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை வருஷமா ஏழாம் இடத்துல சனி. ஒரு ஒரு வழி பண்ணிடுச்சு கடகத்தை. இப்போ அதுல எல்லாம் அந்த விஷயங்கள் எல்லாம் கிராஸ் பண்ணி இப்போ அப்படியே கொஞ்சம் செட்டில்டாக உட்காந்துருக்கீங்க. இப்போ குடும்பஸ்தானத்துக்குள்ள கேது வந்தாச்சு, எட்டாம் இடத்துல ராகு. இப்போ விபரீதமான முயற்சிகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. அதாவது எது பாசிட்டிவோ, எது சரியோ, எது தர்மத்துக்கு உட்பட்ட விஷயங்களோ அதை செய்யுங்க. இல்லீகலாக எதையும் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம், அதை புரிஞ்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுடைய தோல்விக்கும் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு காரணம். யாருனால எப்படி தோல்வி வருங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிளியராக சொல்லிடுறேன். முதல்ல உங்களுடைய ஆசை, ரெண்டாவது உங்களுடைய நண்பர்கள். உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய நண்பர்கள் தூண்டி பிராக்டிக்கலா இது ஒத்து வராதுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பா ஒத்து வரும்னு உங்களை நம்ப வச்சு அந்த விஷயத்துக்குள்ள இறக்கிடுவாங்க. ஆனா அவங்க பத்து பீஸ் அதுக்காக செலவு பண்ண மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பத்து லட்ச ரூபா போட்டா ஒரு கோடி ரூபாய் எடுக்கலாம் நம்ம சொல்லுவான் கூட இருக்கிறவன். ஆனா அதையே நீ பண்ணிருக்கலாமலன்னு திருப்பி கேட்டா, இல்ல இல்ல அது எனக்கு செட் ஆகாது, உனக்கு தான் செட் ஆகுது, நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணி எப்படி அதுக்குள்ள நம்மளை திணிக்க பார்ப்பாங்க. இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்குதுங்க, தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஸோ அப்போ நம்ம கிளியரா இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிடலாம். அதுக்காக தான் நான் தெளிவாக முன்னாடி அந்த விஷயங்களை சொல்றேன் நான். ஏன்னா அந்த காலகட்டம் நம்மளுடைய மனசு அப்படிங்கிறது அல அலப்பாஞ்சிட்டே இருக்கும். எது நல்லதோ அதெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, எது கெட்டதோ அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். இந்த காலகட்டம் இதை செஞ்சா என்ன பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அது எல்லாரும் தப்பு பண்றாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் நேர்மையாவே வாழ்ந்து என்னத்தை கண்டோம் அப்படிங்கிற ஒரு மனசுக்கு வழிக்குள்ள நம்ம மனசு போகும். ஸோ அந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக வெளியே வந்துடுங்க. அது உங்களுக்கு உங்களுக்கும் நல்லதில்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை. முக்கியமாக உங்களுடைய சகோதரத்தையும் உங்கள் மாமனாரையும் இந்த விஷயம் ரொம்ப பாதிக்கும், ரொம்ப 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 பாதிக்கும். அக்கம் பக்கத்தினர் கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இத்தனை நாள் நீங்கள் அவங்களுக்கு பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன நடந்தாலும் உங்களுடைய தன்மையை, உங்களுடைய பெருந்தன்மையை, உங்களுடைய நல்ல பேரை விட்டு கொடுக்காம இருந்துட்டு இருந்தீங்க. அந்த பேருக்கு களங்கம் வராமல் பார்த்துக்கணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த விஷயத்த சொல்றேன். வேலையில எவ்வளவோ டென்ஷன் இருக்குது, இதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ கொஞ்சம் லோடு கம்மி தான் இருந்தாலும் டென்ஷன் இருக்குது. வேலைக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு அலைச்சல், அது இதுன்னு எல்லாம் இருக்கு. இல்லைன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதையெல்லாம் இப்ப கால இந்த காலகட்டம் சமாளிச்சிருவீங்க. கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்த அத்தனை எதிரிகளையும் ஜெயிக்க முடியும் உங்களால. உறுதியா உறுதியா நம்மளால ஜெயிக்க முடியுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனா என்ன சொல்றது, வேலை நம்மளுடைய தகுதிக்கு குறைவான வேலை தான் கிடைக்கும். உள்ள போயிடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், டெவலப் ஆயிடுவீங்க. நான் அந்த ஃபீல்டை தகுதி குறை தகுதிக்கு குறைவான வேலைகள் தான் கிடைக்கும். சில நேரங்களில் உங்களுக்கே பதவி உயர்வு இல்லாம பதவியிலிருந்து டீ ப்ரொமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் சொல்லுது இந்த காலகட்டம். ஸோ வேலை இல்லாதவங்களுக்கு கிடைக்குது, இருக்கிற வேலையில டென்ஷன் பிரச்சனை கொடுக்குது, எதிரிகளை ஜெயிக்க வைக்குது, அந்த எதிர்ப்புகளை உருவாக்கி நம்மளை கொஞ்சம் டீ ப்ரொமோட் பண்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வெளியே வரும், அதுக்கப்புறம் தான் நம்மளை அடிச்சு தம்சம் பண்ணுவோம். ஸோ அது வேற பிரச்சனை. உங்களுடைய தந்தைக்கு அதிக உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. மேலதிகாரிகள் மேலே உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க ஒன்று அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வந்து வேற பக்கம் மாறிடுறாங்க, இல்லை வேலையை விட்டே அவங்கள தூக்கிடுறாங்க. எப்போ ஒரு பண்ண தப்பு இப்போ அவருக்கு உங்களுடைய கம்பெனி முதலாளிக்கு தெரிய வரும், அதனால அவங்கள வேலை விட்டு தூக்கிறாங்க. மேலிடம் காலியாகவும் இருக்கும்.
அப்புறம் உங்களுக்கு மேலிருந்து உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுது அது. சரிங்களா? நல்லா குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர் உங்களை விட்டு விலகி போயிடலாம். தந்தைக்கே உடல்நல தொந்தரவுகள் வந்து அவருடைய அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்காம போயிடலாம். தந்தை வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிடலாம். அந்த ஏஜ் ஃபேக்டர் அப்படிங்கிறது இல்லையா, அது தந்தை வழியில் ஒரு கர்மாவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அதில் மா அதில் மாற்றம் இல்லை. தந்தை வழி கர்மாவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழில் சார்ந்து பாசிட்டிவாக நல்ல மாற்றங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் எதிர்பாராத பல சம்பவங்கள் நடக்க காத்திருக்கு. என்ன எதிர்பாராத பல சம்பவங்கள் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட எதையும் மறைக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பாருங்க. மறந்தும் கூட மறைச்சிடாதீங்க. சரி நம்ம ஏதோ மறந்துட்டோம் அதனால இது என்ன தொந்தரவு வந்துட போகுது அப்படின்னு நினைச்சோம்னா அது எகென்ஸ்டா நம்மளுக்கு மாறிடும். மறந்தும் கூட மறக்காமல் இருக்கணும் சொல்றதுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் கூட இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை அப்படியே கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க, அது இது அப்படி இப்படின்னு சொல்லி. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு தகுதி இல்லாத நபரோ, படிப்புலையோ உயரத்துலையோ கலர்லையோ ஹேர் ஸ்டைல் நடை உடை பாவனை அப்படி இப்படின்னு ஏதோ வகையில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு பொருத்தமில்லாத ஒரு நபர் அப்படிங்கிற விஷயத்த உங்களை உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மனசுக்குள்ளே திணிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விரிசல் கூட பெரிய விரிசலாகி அந்த குடும்ப உறவே பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துது. அந்த நாற்பத்தைந்து நாட்கள் பிரிந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கவும், இந்த மாதிரி எனக்கு அவளுக்கும் பொருத்தமே இல்லை அப்படின்னு நினைச்சவன் சேர்ந்துருவான். இல்லை நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவன் மூணாவது மனுஷனோட பேச்சு கேட்கும்போது அந்த பிரிவினை பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான வேலையும் நடந்தது. இது ரெண்டுமே இருக்குது. நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணுமோ அவ்வளோ கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம மனசு அப்படிங்கிறது ஒரு நிலை இல்லாமல் ஒரு அலைபாயக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நாற்பத்தைந்து நாட்கள், புரிஞ்சுக்கோங்க. சரி, இதுலேருந்துலாம் நம்ம ரெக்கவர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? சிம்பிளாக பைரவர் வழிபாடு பண்ணணும். எப்போ? திங்கக்கிழமை அன்னைக்கு, அல்லது நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்துட்டு வாங்க. இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் உங்களை விட்டு விலகிடும், பாசிட்டிவ் மட்டும் உங்களை பின்தொடர்ந்து வரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.